ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இடுகுறி பெயர் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். காரணம் கருதாமல் வழங்கிய பெயர்கள், அதுதான் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, மண், மரம், காற்று. இடுகுறி பெயர் இரண்டு வகைப்படும். ஒன்னு இடுகுறி பொது பெயர், இன்னொன்னு இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர்னா என்னன்னு பாருங்க, பொருள்களை பொதுவாக குறிப்பது. எடுத்துக்காட்டு மரம், காடு. இப்போ மரம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்த மரம் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்லலை, குறிப்பிட்டு சொல்லலை. இங்க பொதுவா நம்ம சொல்றோம் மரம் அப்படின்ட்டு. அப்போ இது இடுகுறி பொது பெயர். அதே மாதிரி காடு, காடு அப்படின்னா அந்த காட்டுக்குள்ள என்ன மரங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா காடுன்னு சொல்றதுனால இது இடுகுறி பொது பெயர்ல வரும். அடுத்தது பாருங்க, இடுகுறி சிறப்பு பெயர். ஒரு பொருளை ஒரு பொருளை மட்டுமே குறிப்பிட்டு குறிப்பது. எடுத்துக்காட்டு பாருங்க, மாமரம், தென்னை மரம், கருவேலங்காடு. இப்போ நம்ம இந்த இடத்துல பொதுவா சொல்ல முடியாது மரம் அப்படின்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல வந்து மாமரம் அப்படின்னு சொல்றோம், இங்க தென்னை மரம் அப்படின்னு சொல்றோம். அதனால அந்த சிறப்பை பொறுத்து வேறுபடுறதுனால இதெல்லாம் வந்து இடுகுறி சிறப்பு பெயர்ல வரும். அதே மாதிரி நம்ம இங்க வந்து காடு அப்படின்னு ஜென்ரலா சொன்னோம், பொதுவா சொன்னோம். இந்த இடத்துல கருவேலங்காடு, அப்போ அந்த காட்டுல கருவேல மரங்கள் இருக்கிறதுனால நம்ம கருவேலங்காடுன்னு சிறப்பு குறிப்பிட்டு சொல்றோம். அதனால இது இடுகுறி சிறப்பு பெயருக்கு கீழே வரும்.